Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் இருபத்தி நாலு ஏஎஸ் ஜீரோ அஞ்சு எழுபது Bolero pickup extra long one point three வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம், ஒன்பதேகால் அடி தொட்டி, பிஎஸ் ஃபோரு வண்டி, ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டி கிருஷ்ணகிரி மாவட்ட நம்பரில் இருக்குது. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து எஃப்சி இருபத்தி ரெண்டு மாதமும் இன்சூரன்ஸ் ஏழு மாதமும் ஆல்ரெடி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது. நான் சொல்கிற டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துக்கலாம். வண்டி என்ஓசி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவோம். வண்டி நல்லா தெளிவாக பக்கா பெயிண்டிங்கோட ஃபினிஷிங்காக இருக்குது. டயர் கண்டிஷன் வந்து பாருங்கள், ஃப்ரண்ட் டயர் ஆல்மோஸ்ட் புதுசு தான், தொண்ணூறு பர்சன்ட்டுக்கு மேலே இருக்குது. பேக் டயர் வந்து ஒரு எழுபத்து பர்சன்ட்டுக்கு மேலே இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி வேணும்னா நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட ஏதாவது Tata Ace pickup Dost இருந்தால் எங்களுக்கு ஏற்ற விலையில இருந்தால் எடுத்துக்கிறோம். சேல் பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. வண்டி நல்லா தெளிவாக கொடுத்துருவோம். ரெக்கார்டு எல்லாமே கிளியராக கொடுத்துருவோம். தொட்டி கண்டிஷனெல்லாம் பாருங்கள், எல்லாமே இரும்பு தான், சைடு ஆங்கிள் எல்லாமே மரம் கிடையாது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த வண்டியோட ரேட்டு வந்து எட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வந்தால் ஒரு பத்து இருபது முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. நேரில் வந்து பேசி பாருங்கள். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card எல்லாமே கிளியராக இருந்தால் மட்டும் பைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வண்டிக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஏழு லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் லோன் சேர்ந்தும் கிடைக்கும், குறைஞ்சி கிடைக்கிறது அதை பொறுத்து தான். இந்த வண்டிக்கு ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே நம்ம தெளிவாக வாங்கி கொடுத்துருவோம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது, தரமாக இருக்குது, பக்காவாக இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். இன்சைடு பார்த்துக்கலாம். இன்சைடு எல்லாமே நல்லா தெளிவாக தான் இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே பக்கா கிளாரிட்டியாக இருக்குது. கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில் இருந்தது. வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. நேரில் வந்து பார்த்துட்டே நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். கிருஷ்ணகிரி மாவட்ட நம்பரில் இருக்குது. பிஎஸ் ஃபோரு, எஃப்சி இருபத்தி ரெண்டு மாதம், இன்சூரன்ஸ் ஏழு மாதம் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. வண்டி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையில் இருக்குது. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து தெளிவாக கொடுத்துருவோம். வண்டியோட ரேட் வந்து எட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் இருந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். எங்கேருந்து வந்தாலும் ஃபைனான்ஸ் வசதியும் ஒரு ஏழு லட்ச ரூபாய் வரைக்குமே பண்ணிக்கலாம். CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாமே கிளியராக இருந்தால் வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு தாராளமாக வரலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எக்ஸ்ட்ரா லாங் பிக்கப்பு பிஎஸ் ஃபோர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு, சிங்கிள் ஓனர் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.